Hello guys, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்ததே தான். ரெண்டு கலரை வச்சு எப்படி சோட்டி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லாங்காக செயின் போட்டு குட்டி லாக்கு, அதே மாதிரி தான் லாங்காக ஒரு செயின், குட்டி லாக். ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் ஸ்டிச்சஸ் போட்டுகிட்டே வரோம். இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான வித்து கிடச்சதுக்கப்புறமா லாக் ஸ்டிச் போடுறோம். லாக் ஸ்டிச் போட்டுட்டு, அதாவது இதுக்கு மேலே ஒரு ஸ்டிச் போட்டு பக்கத்தில் லாக் ஸ்டிச் போடுறோம். போட்டுட்டு லாங்காக வந்து செயின் இழுக்கிறோம். எடுத்துட்டு அதே மாதிரி தான் 1/4 சென்டிமீட்டர் அளவுக்கு இடம் விட்டு திரும்பவும் லாக் பண்ணிக்கிட்டே வரோம். இங்கே மேல் பக்கம் போகும்போது கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க சைஸோ, இது ஸ்டிச்சஸோட சைஸை. இங்கே பாருங்கள், இங்கே அதாவது இவ்வளோ கேப் விட்டு இந்த அளவுக்கு நான் கேப் விட்டு ஸ்டிச் வந்து திரும்பவும் போடுறேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு லென்த்து கிடைக்கும். நம்ம முடிக்கும்போது தான் நம்ம சின்னதாக போட்டுக்கணும். இடையில போடும்போது கொஞ்சம் லென்த்தாகவே ஸ்டிச் போட்டு பழகுங்க.
இந்த மாதிரி லென்த்தாக போட்டுட்டு குட்டி லாக் போட்டுட்டு எண்டு not போடுறோம். ஏன் குட்டி லாக் போட்டுட்டு எண்ட் not போடுறோம்னா, இந்த ஸ்டிச்சஸ்லாம் வந்து லென்த்தாக நம்ம போடுறோம். அப்புறம் லென்த்தாக போட்டுட்டு உடனே இவ்வளோ பெரிய லென்த்தாக ஸ்டிச்சஸ்லாம் போட்டுட்டு உடனே நம்ம நாட்டு போட்டோம் அப்படின்னா, எண்ட் நாட்லாம் போட்டோம்னா நிற்காது அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக. அதனால தான் குட்டி லாக் போட்டதுக்கப்புறமா எண்ட் not போட சொல்கிறது. குட்டி லாக் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் வந்து நாட்டு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இதோட நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம் இந்த த்ரெட்டில். நெக்ஸ்ட்டு வந்து வேறு ஒரு கலர் த்ரெட் எடுக்கிறோமா. இப்போ என்ன பண்ணுறோம்னா, அதே மாதிரி இங்கேருந்து ஆரம்பிக்கிறோம். எங்கே முடித்தோமோ அங்கேருந்து ஆரம்பித்து பேக்கில் கொண்டு வந்து இங்கனக்குள்ள வந்து குட்டி லாக் அந்த இதில் எங்கே எப்படி நம்ம போட்டு வருவோமோ அதே மாதிரி இதில் போட போகிறோம். இப்போ வந்து லென்த்தாக கொஞ்சம் போட்டுக்கலாம் ஸ்டிச்சு. ஏன் அப்படின்னா இனிமே போடுறதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இடம் வேணும் தானே, அதனால் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நெக் லைனில் சூப்பராக யூஸ் பண்ணிக்க முடியும். டபுள் கலரில் தானே சாரியெல்லாம் வந்து நிறைய கலர் கலந்து தானே வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எந்த கலர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பிங்க்கும் நான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். சிங்கிள் கலராகவும் பண்ணிக்கலாம், டபுள் கலராகவும் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான் எல்லாமே. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும். Same method. லாஸ்ட்டாக முடிக்கும்போது என்ன பண்ணுறோம்னா, நம்மளுக்கு வந்து கோடு முடிஞ்சிருச்சு அப்படி தானே, மேலே உள்ள, அதாவது எந்த கோடை சொல்கிறேன்னா இந்த கோடு நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. அப்போ என்ன பண்ணுறோம்னா அதுக்கு பக்கத்துலேயே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இனிமேல் வந்து லென்த்து தேவையில்லை, நம்ம இதை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம், அவ்வளோதான்.
இந்த ஸ்டிச் மேலே வர ஸ்டிச் வந்து கடைசி வரைக்கும் வரணும். அதாவது இந்த மாதிரி வெர்டிக்கலாக வருதில்ல ஸ்டிச்சு, அந்த இது வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு வரணும். அந்த மாதிரி பார்த்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்போ கடைசி வரைக்கும் வரணும் அப்படின்னா மேலே உள்ள ஸ்டிச் வந்து சின்ன சின்னதாக நம்ம போடணும். முடிக்கும்போது சொல்கிறேன். குட்டி லாக் போட்டதுக்கப்புறமா என் நாட் போடுங்க. அப்போ தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் நாட்டு. எனக்கு வந்து இந்த ஸ்டிச் இப்படி தான் வந்திருக்கு பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு ஈவனாகவும் அழகாகவும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் நம்ம ஸ்டிச்சு போட்டதுக்கப்புறமா. நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து ஜரி இந்த மாதிரி பண்ணுறோம்ல, இதை வந்து ஜரி த்ரெட்லேயுமே நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all. Bye.